அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வாங்க த்ரீ ரோசஸ் வாங்கினீங்கன்னா மாதிரி இருக்கானா எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இன்றைக்கி நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன், அழகாக இருக்கேன், நல்லா இருக்கு.
Delhi Meena dot com.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க.
ஆமா, ஒரே ஊருக்காரங்க.
ஏ ஆமா, எங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு சவுண்ட் வராது அக்கா எடிட்டிங்.
வரப்பிள்ளையா? ரெண்டு பேர் வரப்பிள்ளையா?
எங்க சேனல் இது டெல்லி மீனா. ஓகே, ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீனா என்னது உங்க வ- Meena Delhi Meena vlogs subscribe பண்ணுங்க.
அடி பாவி சண்டாளி, உடனே மறந்துட்டேன், சேனல் பேரே மறந்துட்டேன்.
Delhi Meena, Delhi Meena.
ஓய் ஓய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நான் தமிழ் பொண்ணு மாதிரி இருக்கேனா எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு நான் கொஞ்சம் நல்லா இருக்கேன், அழகா இருக்கேன், நல்லா இருக்கு. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது.
मेरे मेरी तारीफ कर, मैंने करा है।
என் பொண்ணு தான் மேக்கப் பண்ணி விட்டாளா. ஒன்றும் இல்லை, லேசாக ஒயிட் க்ரீம் பூசினேன், அவ்வளோதான். அப்படி கொஞ்சம் லிப்டிக் போட்டுக்கிட்டேன், ஐலைனர் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். சரியா, இன்னைக்கு நான் ரெடி ஆகிட்டேன். எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்கள். ஆ மேடம் காமிக்கணுமா பாருங்க. என் பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா சொல்லிருங்க. வயிற்று கூட்டி அழகாக இருக்காளா? ஏ போதும் போதும். சரி, இங்கே வந்து சீர் வச்சுருக்காங்க பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு, தமிழ்கார பொண்ணு தான். இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் வரும்போது தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மீட் பண்ணுறது. இன்றைக்கி அது போக இன்றைக்கி டே விலாகும் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் போயிட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுகிறது எல்லாம் வீடியோஸ் எடுக்கிறேன். ஓகே சரியா. அங்கே நம்ம த இப்படி போகும்போது தான் நம்ம ஊர் நினப்பு எனக்கு வருது. என்ஜாய் பண்ண போகிறோம் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸுங்களோட வருவாங்க. ஓகே சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நைட்டே வந்து கிச்சன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு காலைல எந்திரிச்சு வந்தோமே செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்பையும் வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் பரப்பி வச்சுருவாங்க. டீ தான் வச்சுட்டு இருந்தேன். சர்க்கரை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அப்புறம் டீ தூள் வேறு தீர்ந்துருச்சு. நைட்டு போட்டு வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். டீ தூள் போட்டுடலாம். டீ தூள் போட்டு வச்சிட்டோம்னாக்கா அப்புறம் செய்யறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் எப்பயுமே வந்து டாட்டா தான் வாங்குவேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வாங்க த்ரீ ரோசஸ் வாங்கினீங்கனாக்கா ஒரு வாட்டி டாட்டா ட்ரை பண்ணி பாருங்கள். டீ ரொம்ப டிக்காகவும் இருக்கும், டேஸ்ட் அதிகமாகவும் இருக்கும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டு நல்லா கொதிய விட்டுடலாம். நான் எப்பயுமே வந்து இஞ்சி போடுவேன். ஏதோ ஒரு சில நாள் இஞ்சி இல்லைனா தான் இஞ்சி போட மாட்டேன். பால் ஊற்றி வச்சுட்டேன். காலைல எந்திரிச்சதுமே நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு காலைல இவங்களுக்கு டீ வச்சுட்டு தான் ம அடுத்த மற்ற வேலைங்களை பார்ப்பேன். அப்புறம் மாவு தான் பிசைஞ்சிட்டு இருந்தேன். தினமும் அவங்களுக்கு ரொட்டி தான், ஏதோ ஒரு நாளைக்கு தான் வந்து சாப்பாடு செய்வேன். மாவு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே டீயும் ரெடி ஆயிடுச்சு.
காலைல அது டீ நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் மூணு பேர்த்துக்கும் ஆற வச்சுட்டேன். ஆறிடுச்சுனாக்கா அவங்க வந்து குடிச்சிக்குவாங்க. அதுக்குள்ளே அவங்க ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ரொட்டி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எண்ணெய் ஊற்றி தான் ரொட்டி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு அரை பராட்டா தான் பிடிக்கும், அதனால தான் பராட்டா பண்ணிகிட்டு இருந்தேன். டிஃபனுக்கெல்லாம் பேக் பண்ணிடலாம். கா பெரிய பாப்பாவுக்கு நாலு ரொட்டி பேக் பண்ணுவேன், ரெண்டாவது பாப்பாவுக்கு மூணு ரொட்டி, அப்புறம் ரெண்டு மூணாவது பாப்பாவுக்கு ரெண்டு ரொட்டி. இந்த மாதிரி தான் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களோட டிஃபன் பாக்ஸு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும் சைஸு சைஸெல்லாம். ஆனால் கொஞ்சம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு அவங்க அவங்க டிஃபன் எதுன்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு இது பெரிய பாப்பா டிஃபன் பாக்ஸு, இது ரெண்டாவது பாப்பா டிஃபன் பாக்ஸு, மூணாவது பாப்பா டிஃபன் பாக்ஸு கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு க பெரிய பாப்பா நேரமாக கிளம்பிடுவா, அதனால் அவளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டேன். மூணாவது பாப்பாவுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் எப்பயுமே வந்து ரொட்டி இந்த மாதிரி கட் பண்ணி தான் போடுவேன். கீழே அடியில் வந்து காய் வச்சுருவேன். கீழே அதுக்கடுத்த பாக்ஸில் வந்து மாதுளம்பழம் தான் கட் பண்ணி போடணும், அதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இவங்களுக்கு பேக் பண்ணிகிட்டே பேக் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா எந்திரிச்சிட்டாரு. எனக்கு ரெண்டு ரொட்டி சுற்று, நீ பாப்பா விட்டு வரதுக்குள்ள நான் ரெடி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவருக்கும் ரெண்டு ரொட்டி ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெய் போடுறதுக்கு மறந்துட்டேன், திட்டிகிட்டே இருந்தார். சரி எண்ணெய் போ போட்டு சுட்டுட்டேன், திட்டிகிட்டே இருந்தார். அப்புறம் மூணாவது பாப்பாவுக்கு டிஃபன் பாக்ஸு பேக் பண்ணியாச்சு. அவளுக்கு ரெடி பண்ணி அவளுக்கு சைடில் வச்சுக்க அவளுக்கு கொடுத்துட்டேனாக்கா அவர் எடுத்து வச்சுக்குவா. அப்புறம் தண்ணி பாட்டில் நான் தான் ரப்பி கொடுக்கணும். பெரிய பாப்பா வந்து அவங்களும் அவங்களுதே ரப்பிக்குவாங்க. மூணாவது பாப்பாவுக்கு மட்டும் எல்லாமே பண்ணி கொடுக்கணும், இல்லைனாக்கா மறந்துட்டு போயிடுவா, இல்லைன்னா லேட் பண்ணிடுவா ஸ்கூலுக்கு போகிறக்கு. அதனால் அவளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அப்புறம் அவங்க அப்பா வந்து ஜூஸ் கேட்டிருந்தாரு, நெல்லிக்காய் ஜூஸு. அவருக்கு அந்த நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டேனாக்கா காலையில் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும் எந்திரிச்சு உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு. அவங்க அப்பா கொடுத்துட்டேனாக்கா அவங்க அப்பா டீ நான் போயிட்டு வரதுக்குள்ளே டீ கூட சூடு பண்ணி குடிச்சிருவார். காலைல எந்திரிச்சுமே நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டாருனாக்கா. அப்புறம் பாப்பா வண்டி ஏற்றி விட தான் வந்தேன், வண்டியில் ஏற்றி விட்றாச்சு. எப்பயும் போல் அவளுக்கு வண்டியில் ஏற்றி விட்டுட்டு திரும்ப நான் வீட்டுக்கு போகும்போது ப பாதி வழியில் குழந்தைங்களாம் வந்துட்டுருப்பாங்க. நம்ம ப பசங்க பாப்பா கூட போகிற பசங்க. இந்த ஏரியாவில் வந்து இந்த ஸ்கூலுக்கு ஒரு பத்து குழந்தைங்க தான் போகிறாங்க, ஜாஸ்தி போகிறதில்ல. விட்டுட்டு வந்து ஏழரை ஆயிடுச்சு. அவங்க அப்பா ரெடி ஆகிட்டு இருந்தார். பாப்பா பாருங்கள் எப்படி தூங்கிட்டு இருக்கிறான்னு, எந்திரிக்கவே மாட்டா. கிட்டத்தட்ட ஒ ஒம்பதரை தான் எந்திரிப்பா. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். போயிட்டு வந்தோன்னே பயங்கரமாக மூச்சு வாங்கும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து படுத்துக்குவேன். அவங்க அப்புறம் வந்து மாங்காய் நைட்டு வாங்கிட்டு வந்திருந்தாரு, எனக்கு கொஞ்சம் ஜூஸ் போட்டு கொடுன்னு சொன்னார். அதனால் பால் ஊற்றி கொஞ்சம் சக்கரை போட்டு அவருக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தேன். இதையும் குடிச்சிட்டாரு. இதையும் குடிச்சிட்டு அவர் காலைல டிஃபன் எதுவும் சாப்பிட்லன்னா ரெண்டு ரொட்டி சாப்பிட்டு டீயோட இதை சாப்பிட்டு போட்டாலும் கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக இருக்கும். நான் எழுப்பிவிட்டேன், ஒம்பதரை ஆயிடுச்சு டைமு. பாருங்கள் எப்படி உட்காந்துட்டு ட்ராமா பண்ணிகிட்டு இருக்குன்ட்டு. உட்காந்து நியாயம் பேசிக்கிட்டே இருக்கிறா. ப்ரஷ் பண்ணுறக்கே ஏ ரொம்ப டைம் பண்ணுறா. காலைல எல்லாமே அப்படி அப்படியே பரப்பி கிடந்துச்சு. எனக்கு வேலைகள் முடியவே இல்லை. இவளை வச்சு அனுப்பிட்டு தான் எனக்கு வேலை செய்கிறதுக்கு. இவளை வச்சுக்கிட்டு என்னால் வேலையே செய்ய முடியாது. பாருங்கள் எவ்வளோ சாகவாசமாக உட்காந்துட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நான் மெதுவாக தான் பண்ணுவேன், இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டிட்டு இருக்குது. டைம் பாருங்கள் ஒன்பதரை மணி ஆயிடுச்சு. ஒன்பதரை மணிக்கு இவ்வளோ ரேட் பண்ணிட்டு இருந்தால் எப்படி? அவள் கிளம்பிட்டா.
அவங்களுக்கு பாய் சொல்கிறா எப்பயும் போல் சும்மியும் கொடுத்துட்டா. அப்புறம் இவ்வளோ வச்சு அனுப்பிட்டு வந்து நான் பார்த்தா எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு ரொட்டி தான் இருந்துச்சு. காய் வந்து எல்லாம் தீந்துருச்சு, எல்லோரும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு சாம்பார் இருந்தது, சாம்பாரோட ரொட்டி எனக்கு சாப்பிட பிடிக்காது. காய் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப் மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் உண்டுனாப்பில் போட்ட காரமாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் உப்பு போட்டு நேற்றுக்கு வச்ச காய் கொஞ்சோண்டு இருந்துச்சு, கோவக்காய், அதையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எனக்கு வந்து இந்த மாதிரி எதுவும் இல்லாத டைமில் நான் இந்த மாதிரி செஞ்சுக்குவேன். அந்த ரொட்டி வந்து சின்ன சின்ன லேயராக கட் பண்ணிட்டேன். அப்புறம் முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை நான் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி எனக்கு த ஏதாவது குழம்பு இல்லை ஏதோ ஒன்று இல்லைனாக்கா ரொட்டி மட்டும் மிச்சமாக இருக்குனாக்கா நான் இந்த மாதிரி தான் செய்வேன். எனக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிரும். ஆனால் தண்ணி எடுக்கிற அன்றைக்கி மட்டும் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். வீட்டில் டீ வச்சு கொடுத்துட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா என்னால் செய்ய முடியாது. இதுவே பாருங்கள் ரொம்ப நிறைய ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு ரொட்டி தான், இதுவே வயிறு ஃபுல்லாயிரும். அப்புறம் எனக்கு எடுத்துக்கிட்டேன். இதை சாப்பிட்டு தான் வேலைகள் பார்க்கணும். சாப்பிட்லனாக்கா என்னால் வேலை செய்ய முடியாது, கிருகிருன்னு வந்துடும். மற்ற நாளில் தண்ணி எடுக்கிற அன்றைக்கி தெரியாது, டீ குடிக்கிறனால கொஞ்சம் தெரியாது. இப்போ காலைல வந்து கொஞ்சமாக டீ குடித்தேன், அரை கிளாஸ் டீ குடித்தேன். அது வந்து எனக்கு வயிறு ஃபுல்லாகவே இல்லை. கிட்டத்தட்ட நான் பத்தரை மணிக்கு தான் சாப்பிட்றேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரொட்டி தான். ஆனால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு ஒரு முட்டை ஒன்று போட்டோம்னாக்கா அதுவே இப்போ நிறைய ஆயிரும். இதில் கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கிட்டா கூட நல்லாயிருக்கும். உங்களுக்கு கேரட்டு பீன்ஸு பட்டாணி எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட இருந்தது, அதெல்லாம் போடலை. எனக்கு டைம் ஆயிரும் செய்யறதுக்கு, அதனால் நான் வந்து போடலை. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. செம்மையாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. நான் எப்பயுமே ரொட்டி மிச்சம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும்.
எப்படி வேர்த்துருச்சு பாருங்கள், வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பயங்கரமாக வேர்த்துருச்சு. இனி வெயில் காலம் ஆயிடுச்சுல, இனி இப்படி தான் வேர்க்கும். டைம் ஆச்சு. வயிற்று பிரக்யாவை கூப்பிட்டு வர்றதுக்கு. வயிற்று கூப்பிட்டு வந்துட்டு அவள் மாம்பழம் சாப் இப்போ தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன். அப்படியே எல்லாம் எல்லாம் கழுவி விட்டாச்சு. போச்சா போட்டு விட சொன்னீங்க, துணி வச்சு தொடச்சி விட சொன்னீங்க, மாப்பு வாங்கி சொன்னீங்க. மாப்பை வாங்கினாக்கா என்னால் வெளியெல்லாம் துடைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெட்டெல்லாம் உதறி போட. மாம்பழம் சாப்பிட்டுக்கிறா.
मुझे भी लेके चलो पंद्रह करेले, ठीक है, पंद्रह करेले मुझे भी चलो।
ஆ சரி சாப்பிட்டு போ, ஜல்தி சாப்பிட்டு போகலாம், டைம் ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் கை கழுவிட்டு கூட்டிகிட்டு போகணும். துணியெல்லாம் கொஞ்சம் இங்கேயே காய வச்சுக்கிட்டாச்சு. ஏன்னா வெயில் காலம் ஆயிடுச்சுல, கொஞ்சமாக தான் இருக்குது துணி. அதனால தான் இங்கேயே கீழே காய வச்சிட்டேன். மேலே ரொம்ப வெயிலாக இருக்குது, என்னால் மேலே போயிட்டு கீழே வர முடியல, அவ்வளோ வெயிலாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது. நீ சாப்பிட்டதுக்கப்புறம் போய் பாப்பா கூப்பிட்டு வரணும். அவளை கூப்பிட்டு வந்துட்டு அவங்களுக்கு வயிற்றுக்கு எதாவது ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஓகே.
மத்தியானம் பசங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. மத்தியானம் வந்து அவங்களுக்கு மாம்பழம் ஜூஸ் தான் பண்ணி கொடுத்தேன். மேங்கோ நேற்றுக்கு வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதெல்லாம் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு பால் ஊற்றி கொடுத்தா செம்மையாக இருக்கும். மிக்சியில் அடிச்சிட்டாக்கா.
பசங்களுக்கு மூணு பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கும் ப ப பெரிய பாப்பாங்களுக்கும் ஊற்றிட்டேன். நாங்கள் கண்ணாடி கிளாஸில் எடுத்துக்குவோம். ஆனால் சின்ன பசங்க வந்து கொட்டிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நான் கட்டூரியில் ஊற்றி கொடுத்துட்டேன். கிண்ணி தான், சின்ன கிண்ணியில் போட்டு கொடுத்துட்டேன். காலைல அவங்க அப்பாவுக்கு போட்டு கொடுத்துட்டேன். பசங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதனால் இப்போ நான் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே கொஞ்சம் பாதாம் ப மாதுளம்பழம் போட்டுவிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீமு, கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி, அது இதெல்லாம் க நட்ஸ் எல்லாம் போட்டோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும். அது கடையில் கொடுப்பாங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எனக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். பசங்களாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் கீழே உட்காந்து சொல்லி சாப்பிட சொல்லிட்டு இருந்தேன். கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணால் எல்லாம் அப்புறம் பரப்பி விட்ருவாளுங்க. அப்புறம் நான் எனக்கும் எடுத்துக்கிட்டேன். பயங்கரமாக வேக்காடாக இருந்துச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். குளிர்காலம், இந்த வெயில் காலத்தில் ம மாம்பழம் நிறையா கிடைக்கும். அப்போ வாழைப்பழமும் அவர் கோயிலேருந்து கொண்டு வருவார். வச்சு சாப்பிடுவோம். அடிக்கடி செய்வேன். வெயில் காலத்தில் தான் இந்த மாதிரி கிடைக்கும்ல. ஊருக்கு போனால் கூட செஞ்சு கொடுப்பேன். தங்கச்சியெல்லாம் விரும்பி சாப்பிடுவா. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு ப்ரோக்ராம் கிளம்ப வேண்டியதான்.
இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் ஆனால் தான் நாங்கள் எல்லாருமே ஒன்று சேருவோம். ஒரு ஒரு பொண்ணோட சேனல் வந்து டெல்லி தமிழ் பொண்ணு, இன்னொரு பொண்ணோட சேனல் வந்து டெல்லி தமிழச்சி. நாங்கள் மூணு பேர் தான் டெல்லியில் வந்து சேனல் வச்சுருக்கிறது. நாங்கள் எப்போயாவது ஒருக்கா தான் மீட் பண்ணுவோம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபங்க்ஷனு, ஏதாவது கோயில் பூஜை இந்த மாதிரிங்கும் போது தான் எல்லோரும் ஒன்று சேருவோம். நல்லாயிருக்கும். அவளும் எல்லாம் வீடியோஸ் எடுத்து எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுவோம். அப்புறம் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றக்கு உட்காந்துட்டோம்.
அவங்க அவங்க
Delhi Meena dot com.
இப்ப சொல்லுங்க பார்க்கலாம்.
ரொம்ப நாள் கழித்து வாழையில சாப்பிட்ற ஃபீல் எங்களுக்கு வரப்போகுது. பாவம் வயிற்று பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கிறா, பாவியாட்டம் உட்காந்துட்டு இருக்கிறா. எல்லாம் சாப்பிட்றக்கு உட்காந்துட்டோம். எப்படா சாப்பாடு வந்து சாப்பிட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி வச்சாங்க. நம்ம ஊர் வாழை இலையில வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ஆசை. நான் நான் வாழை இலையில எல்லா சாப்பாடு வச்சு, எங்களுக்கு இங்கே வாழை இலை கிடைக்கவே கிடைக்காது. பசங்க கூட வாழை இலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய், கேசரி தான் ஃபஸ்ட்டு வாய் எடுத்தோம். கேசரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் சாப்பாடு வச்சாங்க. சாப்பாடு, ரசம், சாம்பார், அப்புறம் கூட்டு, பொரியல், ரெண்டு வடை, அப்பளம், ஊறுகாய் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. மோர்லேருந்து எல்லாமே கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோ ச சூப்பராக பண்ணியிருந்தாங்க சாப்பாடு. நம்ம ஊர் மாதிரியே பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் கூட நல்லா எப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன். இங்கே ஒவ்வொரு கடைங்களும் நான் ஒவ்வொரு இடத்துல பண்ணுறது நம்ம நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. இங்கே ஹிந்திக்காரங்க சமையல் தான் எங்கே போனாலும் கிடைக்கும். ஆனால் வந்து எப்பயாவது ஒரு கதை இந்த மாதிரி தமிழ் ஃபுட்டு கிடைக்கும். எல்லாம் சாப்பிட்டோம்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரங்க.
ஆமா, ஒரே ஊருக்காரங்க.
ஏ ஆமா, எங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு சவுண்ட் வராதாக்க எடிட்டிங் பண்ணணும்.
ஆஹா இல்ல, நாங்கெல்லாம் கூட்டுரோடு. நாங்க நாங்க ரெண்டு பேரும் ஊருக்காரங்க, நாத்தனாருங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஊருக்காரங்க. இத்தனை நாள் உனக்கு தெரியாதா? பின்ன என்ன?
டெல்லியில இடம் இல்ல.
ஏ லூசு, நாங்க ரெண்டு பேரும் கூட்டுரோடுடி.
கூட்டுரோடு. நான் நாத்து எங்க நா எனக்கு நாத்தனாரு.
ஏ இவ எனக்கு இவதான் வந்து என் பிள்ளைக்கு தண்ணிய ஊத்துனது மாமரைக்கு.
பாரு, இது வந்து எனக்கு.
பாய் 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 வா பாய்.
போச்சு நான் விடு.
ஆ அவ்வளோதான். எங்க வீடு இப்படியே தான் போயிடும். நீ ஸ்ட்ரைட்டா போக வேண்டியதான். பாய் பாய் பாய்.
பாஸ், நாங்கள் ரெண்டே ஸ்டெப்பு.
சேனல் பேரோட சொல்லணும் நீங்க, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ சரி சரி.
ஏன்னா
ஆ டெல்லி தமிழச்சி, டெல்லி தமிழ் பொண்ணு.
தமிழ் பொண்ணு.
ஓகே, எங்கள் சேனல் இது டெல்லி மீனா. ஓகே, ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீனா என்னது உங்க வ- Meena, Delhi Meena vlogs subscribe பண்ணுங்க.
அடி பாவி சண்டாளி, உடனே மறந்துட்டேன், சேனல் பேரே மறந்துட்டேன். ஆ
Delhi Meena, Delhi Meena.
இல்லக்கா, Delhi Meena,
ஒய் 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 யாத ஒன்றா செய்ய.
Delhi Meena சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய் பாய்
ஓகேக்கா,
சரிக்கா, பாய்,
பாய்.
ஆ பாய்க்கா.
போயிட்டு வரக்கா.
சரிக்கா, ஆ பாய்க்கா.
வீட்டுக்கு வந்துட்டேன். எல்லாம் ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சுச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குதாப்பா. நல்லா இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. வெளியே நல்லா இருக்கு பாப்பா. வெளிச்சத்துக்கு ஒரிஜினல் ஃபேஸ் காமிக்குது. உள்ளே வந்தால் தான் லைட்டுக்கு இந்த மாதிரி காமிக்குது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வாழை இலையில போட்டு நான் மூணு சாப்பாடு சாப்பிட்டு, சாப்பாடு, ரசம், சாம்பார், கேசரி, கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாம் வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு நல்லா வயிறார சாப்பிட்டேன். தீட்டி வீடு எப்படி சாப்பிட்டீங்கன்னு யோ- சில பேர் யோசிப்பீங்க. அந்த பொண்ணு வயசுக்கு வந்து பெரிய மனுஷி, ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க மாமாங்கெல்லாம் வந்தாங்கன்னா யாரும் சாப்பிட முடியாதுன்ட்டு இவ்வளோ நாள் தள்ளி போட்டிருந்தாங்க. தீட்டெல்லாம் கழிச்சிட்டு இங்கே இருக்கவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனாலேயே நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. எல்லாம் போய் நல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் மீட் பண்ணது, டான்ஸ் பாடினதெல்லாம் இருந்துச்சு. குழந்தைங்களாம் டான்ஸ் ஆனது எல்லாமே நல்லா இருந்துச்சு. சரி சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.